வணக்கம் சார். நான் கும்பகோணத்துலேருந்து டாக்டர் சேதுமாதவன் பேசுகிறேன் சார். வழக்கம் போல் ரொம்ப சிறப்பான வகுப்பு.
வணக்கம் சார்.
அதே மாதிரி வந்து இந்த பரிகாரங்கள்லாம் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய பரிகாரங்கள், சிறப்பான பரிகாரங்கள். இன்னைக்கு என்ன ஸ்பெஷலாக நான் சீக்கிரம் கேஸை முடிச்சுட்டு வந்ததுனால எல்லாத்தையுமே எல்லா கிளாஸையும் கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ணிட்டேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். ரொம்ப இன்ஃபர்மேஷன் எல்லாமே நல்லா இருந்துச்சு சார். அதே மாதிரி இந்த லட்சுமி குபேர பூஜை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுக்கிறேன்னு சொன்னீங்க சார் தீபாவளிக்கு முன்னாடி.
ஆமா, கண்டிப்பா
அதை கொஞ்சம் முன்னாடியே எடுத்தா கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். அந்த இதுக்கு அந்த சரஸ்வதி பூஜைக்கு முன்னாடி எடுக்காம முதல்ல எடுத்தா எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார்.
அவசியம். இல்ல இல்ல பண்ணிடலாம் சார்.
ஆ, சரி.
அது அன்னைக்கு கடைசி நேரமா போச்சு, அது கொஞ்சம் பயங்கர இதாயிருச்சு.
ஆமாம் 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 ஆமாம்.
நம்ம எடுத்துருவோம், முன்னாடியே எடுத்துருவோம் சார், கண்டிப்பா பண்ணிடலாம்.
சரி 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 சரி.
எல்லாரும் எளிமையா பண்ற மாதிரி எல்லாரும் அட்டன் பண்ணுங்க சார்.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
அந்த அந்த கிளாஸ் அட்டன் பண்ணுங்க. லட்சுமி குபேர பூஜைன்னு சொல்லிட்டு ரொம்ப சிறப்பா இருக்கும் சார்.
ம் ம் ஆமாம்.
அருமையான மாற்றத்தை கொடுக்கும். நான் சொல்றேன் சார், கண்டிப்பா அப்டேட் பண்றேன்.
ஆ ஆமாம். அதே மாதிரி நீங்கள் சொன்னதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன் சார்.
சரிங்களா?
என் டாக்டரை சன்னின் லாக்கெல்லாம் ஃபாலோ பண்ண சொல்லி, இல்லை போன கிளாஸில் சொன்ன மாதிரி போயிட்டு வந்தால் உப்பு போட்டு கை கழுவுறது, அதே மாதிரி கருந்துளசி தொட்டாச்சி நீங்கள் எல்லா செடியும் வச்சுட்டு வந்தேன் சார்.
ஓகே. ம்.
கோயம்புத்தூருக்கு வந்தேன் போன ஏதோ ஒன் வீக் அங்கே தான் இருந்தேன்.
அருமைங்க சார், அருமைங்க சார், அருமைங்க சார். சந்தோஷம் சார்,
எல்லாத்தையும் செஞ்சுட்டு வந்தேன் சார். ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன் சார். மேலே மேலே எல்லாருக்கும் நீங்கள் சொல்லி கொடுத்து எல்லாரும் வளரணும் சார்.
மகிழ்ச்சிங்க சார்.
நன்றி, வணக்கம் சார்.